அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்சு சிம்பிளாக செஞ்சதுனால நைட்டு சப்பாத்தி செஞ்சுக்கலாம்னு மாவு பிசையும் போது நல்ல பதமாக தண்ணி அளவோடு போட்டோம்னா மாவு சாஃப்டாக வரும். தேவையான அளவு உப்பு, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மாவுல பிசைஞ்ச பிறகு கடைசியில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு பிசைஞ்சு வச்சோம்னா மாவு காயாமல் சாஃப்டாக வரும். நான் சப்பாத்திக்கு முட்டைதொக்கு தான் செஞ்சேன். அதுக்கு கடாயில் எண்ணெய், 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு வதக்கிட்டு 2 தக்காளி, மஞ்சள் தூள், வெறும் மிளகாய் தூள் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி மசியணும், அது வரைக்கும் வதக்கிக்குங்க. நான் அரை கிளாஸ் தண்ணி போட்டிருக்கேன். தண்ணி கொதிக்கும் போது முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். முட்டை போட்ட பிறகு உடனே கிளறாதீங்க, கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா கிளறுங்க. நான் 4 முட்டை போட்டிருக்கேன். அடுப்பு சிம்ல வச்சு கிளறுங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு மூடி வச்சு கிளறுங்க. கடைசியாக கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சப்பாத்திக்கு சூப்பராக இருந்தது. நானும் எல்லாருக்கும் சப்பாத்தி செஞ்சு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.